திருச்செந்தூருக்கு போகக்கூடியவர்கள் எவ்வாறு தீர்த்தம் ஆடணும், எப்படி murugan ஐ வழிபாடு பண்ணணும்? நீங்கள் muruga பக்தராக இருந்தால் இந்த பதிவுக்கு ஒரு லைக் செய்துவிட்டு கமெண்ட் பாக்ஸில் om saravana bhava என்று பதிவிடவும். நம்ம Tamil Bakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். thiruchendur கடல்ல ஸ்நானம் பண்ணிட்டு நேரா Nazhikinaru ல குளிச்சுட்டு நம்ம உடை மாத்துறதுக்காக போகும்போது கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய சாதாரண மற்ற தண்ணியில நாம குளிக்க கூடாது. Nazhikinaru ல குளிச்சதோட நம்முடைய உடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது புண்ணிய தீர்த்தம், வேலினால் உண்டாக்கிய தீர்த்தம். முருகப்பெருமானினுடைய ஞானவேல் சக்தி வேலினால் கிடைத்த பொக்கிஷம் அந்த தீர்த்தம். நோய்களை நீக்கக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா வகையான தரித்திரியங்களையும் போக்கக்கூடியது அந்த அற்புதமான தீர்த்தம். அதனால அதுல குளிச்சுட்டு நம்ம போய் உடை மாத்திட்டு அதற்கு பிறகு முதல்ல எங்க போய் கும்பிடணும் அப்படின்னா தூண்டுகை விநாயகர் அப்படின்னு பேரு. அந்த பிள்ளையார போய் கும்பிட்டுட்டு அதற்கு பிறகுதான் thiruchendur முருகனை போய் வழிபாடு செய்ய வேண்டும்.